அம்மாவோட இறப்புலையும் இறுதிச் சடங்குலையும் என்னால் கலந்துக்க முடியல. என்னோட அப்பாவோட இறுதிச் சடங்குலையும் நான் இல்லை, ஹாஸ்டலில் இருந்தேன். அம்மாவோட இறுதிச் சடங்குல என்னை எங்கள் அப்பா கூட்டிகிட்டு போய் அவங்க இன்னொரு ஊரில் வச்சுருந்தாங்க. அது எனக்கு ஞாபகமும் இல்லை. அப்பாவோட இறுதிச் சடங்குல வந்து என்னை ஹாஸ்டலில் விட்டுட்டு தான் அப்பா போயிட்டாரே. இறந்து ஒரு 3-4 மாதத்துக்கு அப்புறம் தான் பாட்டி வந்து சொன்னாங்க இந்த மாதிரின்னு. அப்பா இறந்துட்டாரு.
ஓ! சொன்னதே அதுக்கப்புறம் தான் சொன்னாங்க.
ஆமாங்க மேடம், அப்படி நினச்சிருக்கலாம் மேடம், கண்டிப்பாக அப்படியா தான் இருக்கும்.
குழந்தைகிட்ட தெரியப்படுத்த வேண்டாம்னு நெனச்சிருப்பாங்க.
அப்புறம் பாட்டி நான் ஏஜ் அட்டன் பண்ணி உட்காந்துருக்கேன், இந்த மாதிரி உங்கள் அவ்வா இறந்துட்டாங்கன்னு சொல்லி லெட்ரு வந்துச்சு. இந்த லெட்ரு மூலியமாக தான் எனக்கு தெரியும் பாட்டி இறந்துட்டாங்கன்னு. அதே இறுதிச் சடங்கு எல்லாமே அத்தை அவங்க எல்லாமே பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் இறக்கும்போதும் பக்கத்தில் கூட இருக்க முடியல. யாரோட இறுதிச் சடங்குலையுமே நான் பக்கத்தில் இல்லை. இதெல்லாம் வந்து பெரிய வலி தான். நானும் நிறைய வேதனை, மனவேதனையெல்லாம் அடைஞ்சு பயங்கரமாக எல்லா மீடியாலையுமே நான் சொல்லியிருக்கேன். இப்போ இதுக்கப்புறம் எடுத்த எல்லா இன்டர்வியூலையுமே சொல்லியிருக்கேன். அதையும் தாண்டி நான் இப்போ வாழ்ந்துட்டுருக்கேன். மன வலிமை என்னோட குடும்பம் எனக்கு, என்னுடைய கணவருடைய குடும்பம் வந்து எனக்கு பயங்கர மன வலிமை கொடுக்குது.